சார், இப்போது நீங்கள் சொல்கிற பாயிண்ட் இது எல்லாமே ஓகே சார். ஆனால் இதே விஷயத்த பிஜேபி தமிழ்நாட்டில் ட்ரை பண்ணியிருக்கலாம்ல, ஏன் ட்ரை பண்ணல? அப்போ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நாம் எடுத்துக்க முடியும்?
இதில் என்ன ப்ராப்ளம்னா, இப்போ இந்த இடத்துலலாம் மைக்ரண்ட் ஜாஸ்தி. இங்கே பெங்களூரில் பண்ண முடியும். இதெல்லாம் மைக்ரண்ட் ஹிந்தி ஸ்பீக்கிங் பாப்புலேஷன் ஜாஸ்தி. இந்த ஜெயராம் ரெட்டி வீட்டு பக்கத்தில் போனீங்கன்னா அங்கே இருக்கிறவெல்லாம் அஸ்ஸாமு, பெங்காலு, அது மாதிரி மைக்ரண்ட்டாக இருக்கிற இடம்.
ம்
அங்கே தான் இந்த வேலையை செய்ய முடியும். நீ தமிழ்நாட்டில் இன்னும் மைக்ரேஷன் பாப்புலேஷன் லெவல் ஜாஸ்தியாக இருந்தாலும் it has not become such an extent. One Swiggy Zomato scooter ஓட்டுறவன் தான் நார்த் இந்தியனால் ஒன்று ரெண்டு இருப்பான்.
ம்
உன் மைக்ரேட் ஓட்டர்லாம் இங்கே ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்கான். சில பேர் வந்து இதில் இருக்கான், இதில் ஹோட்டலில் சர்வீஸ் கீர்வீஸ்ன்னு.
ம் ஃபுட்டு, ஹோட்டல் அந்த மாதிரி.
So but there is no area எனக்கு தெரிஞ்சு எல்லா கான்ஸ்டியூண்ட்டும் மைக்ரண்ட் ஓட்டர் மட்டும் இருப்பான். அங்கே நான் இதை கூதல் பண்ண முடியும்னு கிடையாது.
கரெக்டு தான். அங்கங்கே ஸ்ப்ரெட் ஆகி தான் இருக்காங்க.
ரொம்ப ஸ்ப்ரெட்டாக இருக்கான். பட் தமிழ்நாட்டை ரெண்டு வாட்டி ஆட்சி பண்ண, ஐம்பது வருஷமாக ஆட்சி பண்ணுற மாற்றி மாற்றி பார்ட்டி, ரெண்டுமே கேடர் பேஸ் பார்ட்டி.
ம் ம்
இப்போ அது மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியாது. நான் சின்ன வயசில் இருக்கிறச்ச எங்கள் திமுக ரெப்ரசன்டேட்டிவுக்கும் அஇஅதிமுக ரெப்ரசன்ட் ரெண்டு பேரும் நம்மளுக்கு தோஸ்து. ரெண்டு பேரும் இல்லை இப்போது. ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் அவங்களோட போயிருக்கேன் அதை பார்க்கறதுக்கு.
ம்
ஒரு வீட்டில் எவ்வளோ ஓட்டு இருக்குது, அந்த ஆள் யாருக்கு ஓட்டு போடுவான்.
ம்
எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டா ஐயர் ஏரியா, ஐயர் ஏரியாவில் எது காங்கிரஸ் ஓட்டு எது ஜெயலலிதா ஓட்டுன்னு கரெக்டாக சொல்லுவோம். அப்போ பிஜேபிலாம் கிடையாது.
ம்
எது இது காங்கிரஸ் ஐயர் வீடு, இது ஜெயலலிதா ஐயர் வீடு.
ம்
So the party is so deeply connected. நீங்கள் வாஸ் அட்லீஸ்ட் இத்தனை நாள் வாஸ், that is என்னோட கவுன்சிலருக்கு யார் எங்கே இருக்காங்கன்னு தெரியும்.
ம்
அதுக்கு இன்னொரு காரணம், அப்போல்லாம் நிறைய அன்எம்ப்ளாய்மெண்ட் இருந்தது, இன்ஃபார்மல் எம்ப்ளாய்மெண்ட் இருந்தது. எல்லோரும் formal nine to six employment கிடையாது. பெங்களூர்லேயும் அதே ப்ராப்ளம் தான். இப்போ நோ ஃபார்மல் எம்ப்ளாய், எல்லாமே ஃபார்மல் ஆகிடுச்சு.
ம் ம்
எவனுக்குமே பக்கத்து வீட்டில் யார் இருக்கான்னு கூட தெரியாது.
கரெக்ட்.
சிட்டியில் சொல்கிறேன் நான்.
ஆமாம்.
இப்போ அடுத்த ஃப்ளாட்டில் எவன் இருக்கான்னு யாருக்கும் தெரியாது. கார்த்தால ஆறு மணி ஒம்பது மணிக்கு போனால் ஆறு மணிக்கு தான் வருவோம்.
ம்
நான் என்ன வேணால் பண்ணலாம், எனக்கு பக்கத்து வீடு இருந்தால் தெரியாதுன்னு சொல்லிடுவேன்.
ம்
தமிழ்நாட்டில் சிட்டியில் வேணால் அந்த நிலமை வந்திருக்கு, ஃப்ளாட்ஸில் நிலமை வந்திருக்கு.
ஊரில் அப்படி இல்லை. உண்மைதான்.
ஊரில் அப்படி இல்லை, பெண்டு கட்டிடுவோம். ஸோ இதை பார்க்கணும்.
Right sir. So
அதை எப்படி ஏமாத்துறான்னா, ஹோமோஜீனியஸ் பாப்புலேஷன் இருக்கலாம். பீகாரை தூக்கி நீங்கள் கர்நாடகாவில் போடலாம், ஹிந்தி பேசினா ஹிந்தி ஹிந்தி பேசி போயிடுவான்.
ம்.
மகாராஷ்டிராவில் பண்ணலாம், குஜராத்துக்காரனை தூக்கி மகாரா, ஏன்னா அது ஒரு ஸ்டேட்டாக இருந்தது, குஜராத் மகாராஷ்டிராவை சேர்த்து போடலாம்.
ஆ, ஓகே ஓகே. ஸோ அதனால தான் இவங்க தமிழ்நாட்டில் இது இன்னும் ட்ரை பண்ணல அப்படின்றத நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆமாம், இந்த வாட்டி ட்ரை பண்ணலான்னு ஆரம்பித்தாங்க, உடனே கலறிட்டோம். ஆறரை லட்சம் ஹிந்திக்காரனை வந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்கங்கிற நியூஸாக சிதம்பரம் முன்னாடியே அலறிட்டார்.
ஆமாம் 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 ஆமாம். ம்
இதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட உன்கிட்ட ரொம்ப நாள் பேசும்போதே சீமான் பவர்ஃபுல்லாகிறதுக்கு இதுதான் காரணம்னு சொன்னேன். ஏன்னா இதே மாதிரி போச்சுன்னா இன்னிலேருந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டில் Hindi speaking population will decide who will win.
ம்
அவன் வந்திருப்பான் இந்த நேரத்துக்கு.
ஓகே,
இப்போயே நம்ம கார்பரேஷன் ஸ்கூல் போனோம்னா நார்த் இந்தியன்ஸ் அங்கேயே படித்து ப்ரைஸ் வாங்குறதெல்லாம் கூட பார்த்துட்டோம் நம்ம.
Right sir. So இந்த விஷயத்தில் காங்கிரஸ் அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கணும், எடுக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு நிறைய பேர் இல்லை இல்லை மொ முதல் கேள்வி எல்லோரும் என்ன என்ன கேட்குறதுனா, இது வரைக்கும் என்ன கேட்டேன், நீங்கள் ஏன் பத்து சீட்டில் பண்ணல, இருபது சீட்டில் பண்ணலன்னு.
ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு சாமானிய மக்கள் ஓட்டு போடுற மக்கள் ஹிட் பண்ணுற விஷயம்.
ஒரு சீட்டில் பண்ணுறதுக்கே எனக்கு நாற்பது ஆளுக்கு சம்பளம் கொடுத்து ஆறு மாதம் ஆச்சு. இந்த லெவல் வேலை செய்யணும்னா அவனுக்கு முப்பதுலேருந்து நாற்பதாயிரரூபா சம்பளம் கொடுக்கணும் ஒரு ஆளுக்கு.
ம்
கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணி இந்த லெவலில் எக்ஸல் போட்டு கம்பேர் பண்ணி பண்ணணும்னா அவனுக்கு நாற்பதாயிரரூபா சம்பளம் கொடுத்தா தான் வருவான். ஏன்னா இது ஜாப் எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் காட்ட முடியாது.
ம் ஆமாம், ஃப்ரீலான்ஸ் தான்.
நான் இதை கார்ப்பரேட் கம்பெனியில் இருந்தால் இருபத்தஞ்சாயிரரூவாய்க்கு வரலாம். ஃப்ரீலான்சராக நாற்பதாயிரரூபா கேட்பான். ஒரு மாதத்துக்கு ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு நாற்பதாயிரரூவானா அறுபது பேருக்கு ரெண்டு லட்ச ரூபா, நாலு இருபத்தி நாலு லட்ச ரூபா.
பன்னெண்டு பதினஞ்சு.
அப்புறம் ஆஃபீஸு கம்ப்யூட்டர்னு செலவு முப்பது லட்ச ரூபா.
ஸோ ஒரு கான்ஸ்டிடுவன்சிக்கு ஒரு கோடி ரூபா தேவை.
ஒரு கான்ஸ்டுவன்சியை பார்க்கணுன்னா ஒரு கோடி ரூபா தேவை. நீங்கள் அரசியல்வாதிகள் கரப்டுன்னு சொல்கிறீங்க. நம்ம ஊரில் வந்து அரசியல்வாதிக்கு பார்ட்டிக்கு டொனேட், அரசியல் பார்ட்டிக்கு டொனேட் பண்ணுறதும் பினீத் your டிக்னிட்டின்னு நினைக்கிறீங்க. காங்கிரஸ் கட்சிக்கு எப்படி இருபத்தாறு கோடி வரும்? இருபத்தி அஞ்சு கான்ஸ்டுவன்சியில் ஈச் அசம்பிளியில் ஒரு பா ஒரு அசம்பிளிக்கு உங்களுக்கு மினிமம் ஒரு கோடி ரூபா செலவாகும்.
ம்
இருபத்தாறு அசம்பிளியை செக் பண்ணோம்னா இருபத்தாறு கோடி ஆகும். நான் என்ன சொல்கிறேன், இந்த இருபத்தாறு கோடி வீணாக போகிறதுக்கு மக்களுக்கு போட்டோம். நீ வந்து டிஜிட்டல் லிஸ்ட்டை லிஸ்ட் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, கம்பேர் பண்ணி இருபத்தஞ்சி நிமிஷத்தில் லிஸ்ட்டு எடுத்து நான் போய் செக் பண்ணால் ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும்ல.
ம் ஆமாம், அதை ராகுல் காந்தியே சொன்னார், தேர்ட்டி செகண்ட்ஸில்.
அவர் கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி வச்சுக்கோங்க.
இல்லை இல்லை, அண்டர்ஸ்டுட். தேர்ட்டி செகண்ட்ஸ்னால் முப்பது செகண்ட்லேயே முடிகிற விஷயமா? ஏஐல அது இல்லை நம்ம எடுத்து வைக்கும்போது மேபி ஒரு ஒன் ஹவர் டூ ஹவரில் முடிகிற விஷயம், முடிகிற விஷயம்.
மார் ஒரு நாள் ரெண்டு நாளில் முடிஞ்சிடும் வேலை.
எஸ்.
எட்டு நாளில் போய் எல்லாமே பத்து ஒன் வீக்கில் ரிசல்ட் வந்துடும் வெளில.
ம்
ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? இவ்வளோ தூரம் ப்ரூஃப் கொடுத்து நீ உங்கள் நீ தான் போய் ஃப்ராடுன்னு சொல்லியாச்சு.
ம்
ஒரு மாதிரி அப்புறம் அஃபிடவிட் கொடுங்க, அஃபிடவிட் கொடுக்கக்கூடாதான்னு சில பேர் கேட்குறாங்க.
ம்
அஃபிடவிட்டில் வந்து நான் வந்து க கேஸ் போடுவேன்னு எழுதியிருக்கிற. நீ ஏதாவது ஒரு ஃபால்ஸ் கேஸ் போட்டேன்னு வையே, ஆல்ரெடி முப்பது கேஸ் இருக்குது அவர் மேலே.
ம்.
இப்போ நான் வந்து அறப்போர் அழக்கம் மெட்ராஸில் வந்து போஸ்டர் வைக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது. பெரிய போஸ்டர் வைக்கக்கூடாது இப்போ போட இருந்ததுன்னு ஜெயலலிதா டிஃபை பண்ணி வச்சாங்க. அது வெறும் கிழிச்சதுக்காக இவரை பதினஞ்சு நாள் உள்ளே வச்சுருந்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ம். கரெக்ட்.
ஸோ
ஆமா.
கரெக்டாக
அந்த போஸ்டர் கிழிக்கிறதுல வந்து இவரும் famous.
Traffic Ramasamy Traffic Ramasamy எவ்வளோ வாட்டி ஜெயிலுக்கு போனார்?
Traffic Ramasamy.
ஸோ பப்ளிக் தான் வந்து has to get involve and spend money.
ம்.
எவன்டா எனக்கு என்னன்னு நீங்கள் போனீங்கன்னா இதுதான் நடக்கும்.
சார், இப்போ இதுல வந்து அடுத்தது என்ன நடக்கும்? ஏன்னா இது ஒரு முக மிகப்பெரிய விஷயத்தை தூக்கி ராகுல் காந்தி முன்னாடி வச்சிருக்காரு. இது இப்ப போற ஸ்பீடு வந்து அதுக்கான ஸ்பீட்ல தான் போகுதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த இந்த குற்றச்சாட்டு நீங்க முன் வைக்கிறீங்க, அதோட ஃபோர்ஸுக்கும் இப்ப போறதுக்கான ஃபோர்ஸும் ஒரே மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு is இது இல்லை சி ரெண்டு சவுத்து வேறு நார்த்து வேறுன்னு பார்த்துக்கப்ப.
ம்.
இப்போ இதோட தாக்கம் மகாரா கர்நாடகாவில் இருக்கும். ஏன்னா கர்நாடகாவில் தான் ப்ரூவ் ஃபால்ஸுன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு.
எஸ். ஆமா.
கேரளா எலெக்ஷன் போது இருக்கும். ஏன்னா பிஜேபி அங்கே இருபது பர்சன்ட் ஓட்டில் இருக்கான்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் எப்போ சூடு பிடிக்கும்னா எலெக்ஷன் வரச்ச சூடு பிடிக்கும்.
ம்.
இப்போ ரியல் சண்டை வந்து பீகாரில் ஆரம்பிக்கும். ஏன்னா பீகார் தான் அடுத்த ஆறு மாதம் எலெக்ஷன் போகுது. இது வெறும் அடிஷனில் இருக்கிற ஸ்கேமை தான் கண்டுபிடிச்சாரு. இன்றைக்கி சொல்லியிருக்காரு இன்னொரு வீடியோ ரிலீஸ் பண்ணதில் வெறும் அடிஷனில் இருக்கிற ஸ்கேமை மட்டும்தான் சொல்லியிருக்காரு.
ம். அடிஷன்ல இருக்க ஸ்கேம்னா?
பேர் ஆட் பண்ணதில் தான் இந்த ஸ்கேம்.
பேர். ஓகே, பேர் நேம் அடிஷன்ல. ஓகே.
இப்போ நான் சொல்லட்டுமா, டிலீஷனில் இன்னும் பெரிய ஸ்கேம் இருக்கும்.
அடுத்தது டெலிஷன் இருக்கு. ம்.
உங்கள்கிட்ட சொன்ன திமுகவுக்கு ஆனந்த் ஸ்ரீனிவாசன் காங்கிரஸ்காரன்னு தெரியும். இப்போ பிஜேபியும் cadre base party in North India.
ம்.
எவெல்லாம் காங்கிரஸ் ஓட்டு போடுவானோ அவனெல்லாம் லிஸ்ட்டுன்னு தூக்கியிருப்பான். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கடைசி நிமிஷத்தை நாங்கள் போனோம், எங்கள் பேர் அங்கே லிஸ்ட்லேயே இல்லைன்னு.
அண்டர்ஸ்டுட். ஆமா, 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 ஆமா.
பல எலெக்ஷனில் உங்களுக்கு பல பேர் சொல்லியிருக்காங்க, நாங்கள் போய் பார்த்தோம் என் லிஸ்ட்டில் எங்கள் பேர் இல்லைன்னு.
ஆமா, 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 ஆமா. இல்ல.
இப்போ ஆறரை லட்சம் பேரை அவங்க எடுத்திருக்கிறான். தேஜஸ்வி யாதவ் பேரே லிஸ்ட்டில் இல்லை.
கரெக்ட். ஆமா. ஆ.
ஆ எப்படி தேஜஸ்வி யாதவ் பேர் லிஸ்ட்டில் இல்லாமல் இருக்கும்?
ஓகே சார், இது இவ்வளோ நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து முன்னாடி வச்சிருக்கீங்க. இது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனே ஹிட் பண்ற ஒரு விஷயம்.
ஆ ஆமாம்,
What next? Congress தரப்புல இருந்து என்ன பண்ண போறாங்க?
இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே தான் போவோம். மக்கள் தான் எழுந்து முழிச்சு வரணும்.
நான் கேட்கறது வந்து இந்த இந்த நடந்த எலெக்ஷன் செல்லாது அப்படின்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு நான் கேட்குறேன்.
இதை வந்து அம்பேத்கர் அப்படின்னு எப்படி சொல்லுவேன் நீ? அதெல்லாம் சொல்லணும், அதெல்லாம் நடக்காது. அதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லணும்.
ம்.
பட் கோர்ட்டும் அது மாதிரி சொல்கிற மூடில் இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
அம்பேத்கர் வந்து twenty sixth November nineteen forty நைனில் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியோட க்ளோசிங் செஷனில் பேசினார்.
ம். ம்.
அதில் அப்போ என்ன சொன்னார் தெரியுமா? ஒரே ஆள் ஆளை நம்பி அவனை கடவுளாக்கி அவன்கிட்ட கொண்டு போய் உங்கள் ஃப்ரீடமெல்லாம் கொடுத்தீங்கன்னா அது போய் டிக்டேட்டர்ஷிப்பில் தான் முடியும்னு.
ம்.
அதுதான் இப்போ நடக்குது.
கல்ட்டாக ஒரு ஆள் பின்னாடி நம்ம போனோம்னா நம்மளோட டெமோக்ரஸியும் டிக்டேட்டர். அது யாராக இருக்கலாம், நாளைக்கு ராகுல் காந்தி கூட அப்படி இருக்கக்கூடாது. கல்ட்டாகி அவன் தான் கடவுள்னு அவன்ட்டு அதுக்கு தான் அவன் அந்த நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு லாயர்ஸ் கான்ஃபரன்ஸ் அந்த டேப்பை போடுங்க, தேஷ்கா ராஜா கைசா ஹோ அப்படின்னாங்க.
ம்.
அதாவது நாட்டின் ரதவர், நாட்டின் ராஜா எப்படி இருக்கணும், ராகுல் ஜெய்சா ஹோமா. அப்போ என்ன, சாரி பாஸ் நான் கிங் இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
नहीं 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 बॉस, नहीं, मैं राजा नहीं हूं, राजा बनना भी नहीं चाहता हूं। मैं मैं राजा के अगेंस्ट हूं, कॉन्सेप्ट के अगेंस्ट हूं।
ம்.
அந்த பிரின்சிபலுக்கு அகேன்ஸ்டாக கம்ப்ளீட்டு. அதனால தான் சொல்கிறேன், ஒரு நான் ராஜா அப்படின்னு நீ போஸ்ட் கொடுக்க ஆரம்பித்தாலே இதுதான் problem.
Okay sir. So ராகுல் காந்தி எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறது இனி அடுத்தடுத்து எந்தெந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரணுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.